பம்பா நதிக்கர ஓரம் அந்த பந்தளத்து மன்னன் வந்த நேரம் லெப்டா. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பந்தளத்து மன்னன் வந்த நேரம். அப்படி பம்பா நதிக்கர ஓரம் அந்த பந்தளத்து மன்னன் வந்த நேரம். பாசத்துடன் பார்த்தாரையா மேல, அப்படி பாசத்துடன் பார்த்தாரையா மேல, அங்க பச்சை குழந்தை கிடந்ததனால, அங்க பச்சை குழந்தை கிடந்ததனால பம்பா நதிக்கர ஓரம் அந்த பந்தளத்து மன்னன் வந்த நேரம். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பந்தளத்து மன்னன் வந்த நேரம். இருமுடிய சுமந்து வந்தோம் சாமி, ஆமா இருமுடிய சுமந்து வந்தோம் சாமி, குறைய இறக்கி வைக்க அருள் புரிவாய் சாமி. இருமுடிய சுமந்து வந்தோம் சாமி, குறைய இறக்கி வைக்க அருள் புரிவாய் சாமி. உன்னை நாங்க தேடி வந்தோம் சாமி, உன்னை நாங்க தேடி வந்தோம் சாமி, உங்க அருளத்தான் எங்களுக்கு காமி. பம்பா நதிக்கர ஓரம் அங்க பந்தளத்து மன்னன் வந்த நேரம். பம்பா நதிக்கர ஓரம் அங்க பந்தளத்து மன்னன் வந்த நேரம். ஏ பச்சை மலை பவள மலை உச்சி மலை கொடகு மலை, பச்சை மலை பவள மலை உச்சி மலை கொடகு மலை, அத்தனையும் மலைய பாருங்க, அப்படியே அத்தனையும் மலைய பாருங்க, நாங்க சபரிமலை பயணம் போறோங்க. ஐயா அத்தனையும் மலைய பாருங்க, நாங்க சபரிமலை பயணம் போறோங்க. கொல்லிமலை கொடகு மலை, கொல்லிமலை கொடகு மலை, கொல்லி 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 கொல்லிமலை, ஆ ஆ கொல்லிமலை கொல்லிமலை கொல்லி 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 கொல்லிமலை, அப்படி கொல்லிமலை கொடகு மலை, எத்தனையோ மலைகள் உண்டு. அஞ்சு மலை வாருங்க சாமி மலை, அஞ்சு மலை வாருங்க, நாங்க ஐயப்பனை பார்க்க போறோங்க, நாங்க ஐயப்பனை பார்க்க போறோங்க. பம்பா நதிக்கர ஓரம் அங்க பந்தளத்து மன்ன வந்த நேரம். பம்பா நதிக்கர ஓரம் அங்க பந்தளத்து மன்ன வந்த நேரம். நெய்யால அபிஷேகம், பாலால அபிஷேகம், பன்னீராபிஷேகம், பாசமுடன் செஞ்சோமுங்க ஐயப்பா, பாசமுடன் செஞ்சோமுங்க. ஏ சந்தன மார்பழகா, சந்தன மார்பழகா, சாட்சி தரும் பேரழகா, சந்தன மார்பழகா, சாட்சி தரும் பேரழகா, சபரிமலை வந்தோமுங்க ஏ ஐயப்ப மாரே, சபரிமலை வந்தோமுங்க. அப்படியே பம்பா நதிக்கர ஓரம் அந்த பந்தளத்து மன்னன் வந்த நேரம். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பந்தளத்து மன்னன் வந்த நேரம்.
அப்படி ஐயா பந்தளத்து மன்னன் காட்டு வழி வரும்போது அங்க அழகான குழந்தை முத்து போல சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
வரும்போது
சின்ன குழந்தை சிரிச்சா இந்த ஒரு பிள்ளை ஆடிக்கிட்டு பாடிக்க பாருங்க. இந்த சின்ன பிள்ளையெல்லாம் எவ்வளவு அழகா இந்த சாமியை நினைச்சு கைதட்டு தெரியுமா? நம்ம ஆளுக ஆ, ஆ. ஆனா அந்த பிள்ளைகளை அவ்வளவு அழகா ரசிச்சு அந்த சாமியை கொண்டுச்சு. ஆனா குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்துல தானே ஐயா. அப்ப அந்த குழந்தைய பார்த்தா யாருக்கு சிரிப்பு வரும்? அதுவும் மணிகண்டன் படுத்து கிடக்கான் ஐயா. அந்த மணிகண்டனை பார்க்கும்போது பார்த்த உடனே ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம் வருமே, மகிழ்ச்சி வருமே. அது எப்படி பார்த்ததுமா? வானத்தை பார்த்து அப்படி படுத்திருந்ததாம் நம்ம குழந்தை. நம்ம ஐயப்பன் மணிகண்டன் வானத்தை பார்த்து படுத்திருந்தானா. குழந்தைய யாருக்கு தாயா பிடிக்காது? நம்ம பந்தளத்து மன்னன் குழந்தையை எடுத்து என்ன செஞ்சாரு தெரியுமா? சொல்றேன் கேளுங்க. கட்டி பிடித்தாரா, கட்டி பிடித்தாரா, கட்டி முத்தம் தந்தாரா, கட்டி பிடித்தாரா, கட்டி முத்தம் தந்தாரா. ஆசை உள்ள உள்ள பாருங்க ஐயப்பன், ஆசை உள்ள உள்ள பாருங்க. கட்டி பிடித்தாரா, கட்டி பிடித்தாரா, கட்டி முத்தம் தந்தாரா. ஆசை உள்ள சாமி பாருங்க, அதுக்கு ஐயப்பனா பேரு பாருங்க. ஆசை உள்ள சாமி பாருங்க, அதுக்கு ஐயப்பனா பேரு பாருங்க. பம்பா நதிக்கரை ஓரம்
அந்த பந்தளத்து மன்னன் வந்த நேரம். பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பந்தளத்து மன்னன் வந்த நேரம்.
கார்த்திகை மாதத்திலே உன்னை நானும் காண வந்த, கார்த்திகை மாதத்திலே உன்னை நானும் காண வந்த, சாமியே சரணமப்பா, ஏ ஐயப்பா அருள நீ தரணுமப்பா. சாமியே சரணமப்பா, ஏ ஐயப்பா அருளையே தரணுமப்பா. ஏ பம்பா
நதிக்கரை ஓரம் பந்தளத்து மன்னன் வந்த நேரம்.
ஏ பம்பா
நதிக்கரை ஓரம் அந்த பந்தளத்து மன்னன் வந்த நேரம். பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பந்தளத்து மன்னன் வந்த நேரம்.
நேரம். சாமியே.